கருப்பசாமி, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு சாமி.
ஆமாப்பா.
அப்படி இருக்கும்போது போன தடவை இது பண்ணது ஓரளவுக்கு சுமாராக இருக்குது சாமி.
கொஞ்சம் 10 நாளாக இப்போ வேலை வந்துட்டு இருக்குது.
வேலை வந்துருக்குது சாமி.
ரியல் எஸ்டேட் ஒன்றும் முடியலையேப்பா.
ஆனால் அதுக்கு முன்னால் சுத்தமாக வரல சாமி.
ஆமாம்.
வந்து கோழி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லாமையே நான் கனவுல இது பண்ணிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்தேன் சாமி.
ஆ.
ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா என் மனசுக்கே ஒரு கோழி கொண்டு போய் விட்ட பிற்பாடு தான் இதாக இருக்குதோ, சரி இந்த தடவை ஒரு கோழி போய் பிடிச்சி போய் விடுவோம், ஏன்னா ஒரு 10 பேர் இதாக வராங்க, அதுக்கு பிறகு நம்ம அதுக்கப்புறமாவது நம்மளோட பிரச்சனை தீராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம மோட்டிவ்ல நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி தான் கருப்பசாமி சொல்கிறாரு இல்லையா?
ம். ஆ. ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அதே போல் மறுபடி உன்னோட நினைப்பில் இது பண்ணதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மாற்றமும் இல்லாமல் உன்னை உன் பக்கப்பலம் உனக்கு பக்க துணையாக இருந்து நான் காப்பாற்றி கொடுத்து அந்த கடன்காரனெல்லாம் தேக்கி வச்சு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல?
ஆமாம்.
நான் வாழ வச்சு கொடுத்தேன். வேற என்ன வேணும்?
இடம் ஒன்று விற்கிறது கூட்டு சொத்து இங்கே முடிஞ்சு நாளைக்கு முடிஞ்சு பார்த்துருக்கோம். ஒன்று விற்கிறது விற்றாதப்ப கொஞ்சமாக நிம்மதியாக இருக்க முடியும்.
அது வித்தே ஆகணுமா?
கடன் அதிகமாக
ஏ அது உனக்கு பெனிஃபிட்னு சொல்கிறாங்களா?
அது வரைக்கும் வருமானத்துக்கு வழி இல்லைங்கப்பா.
அது நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
இல்லை
வித்தே ஆகணுமா? ஒரு பூ வாங்கணும். சரி, சகப்பு வந்துட்டா வித்துருவோம்.
அது சரிப்பா. அது
வெள்ளை வந்துட்டா அது பரிசீலனை பண்ணுவோம்.
இப்போ ரியல் எஸ்டேட்டு ஒன்றுமே இது இல்லாமல் இருக்குது.
சரியா? சரி வந்துரு. சரி பார்த்துருவோம்.
கண்ணை மூடி சாமி கும்பிட்டு எடுங்க.
ஒரு இடம் முடிச்சு கொடுக்குறனால அது நல்லா இருக்கும்.
பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
கண்ணை மூடி சாமி கும்பிட்டு எடுங்க.
என்ன சாமி முடிச்சு கொடுத்துடலாமா? முடிச்சு கொடுத்துடலாமா சாமி? இந்த இடத்த வித்தலாம்னா சிவப்பு கொடுத்துருங்க, இல்லைன்னா வெள்ளை கொடுத்துருங்க.
சிவப்பு சாமி. சிவப்பு சிவப்பு சாமி.
ஆ கொடுத்துருவோமா?
சிவப்பு.
சரி ரைட்டு. அந்த இடம் வேணாமா உனக்கு?
கொடுத்தாதான்ப்பா சமாளிக்க முடியும். ஒன்றும் முடியாமல்
சரி ரைட்டு, நான் விற்று கொடுத்துறேன். நான் கொடுக்குற கனியை போய் அந்த இடத்துல போய் வித்துட்டு வந்துடுவோம்.
சரி சரி.
சரியா? என்ன ரேட்டு சொல்ற?
கூட்டு சொத்தாக இருக்குதுப்பா. ஏக்கர் 2.5 கோடி ரூபாய்க்கு பேசிட்டு இருக்கிறாங்க. நான் வாங்குறேன். அவங்க கேஸ் பிரச்சனை இல்லை.
ஆனால் அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்களா?
குத்தகை விட்டா வந்து குத்தகை முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ காலி பண்ண முடியாது. முடிஞ்சிருச்சு பார்த்துக்கலாம் சொல்லிட்டாங்க.
அவன் பேர் என்ன?
தெரியாது, என்னன்னு தெரியல. அவங்களோட பிள்ளைங்க தான் இருக்காங்க.
சரி விற்று கொடுத்துருவோம். அப்படி விற்று கொடுத்து அந்த இதை பண்ணி கொடுத்தா கருப்புசாமி என்ன செய்வ?
கடா கொடுத்தாருப்பா.
கடா கொடுத்தாரியா?
புதுக்கோட்டை.
சரி ரைட்டு கொடு. உன்னை மேலும் மேலும் வாழ்க்கையில சிறப்பாக வந்து நான் வாழ வச்சு கொடுத்துறேன். சரியா? உன்னோட கோழி இன்னும் ஒன்று இருக்குதுடா, இல்லை நான் வாங்கலை. சரிதா? அது கொடுத்துறேண்ணா.
ஆ.
அந்த பழத்தை கனியை வச்சுட்டு இது பண்ணு. சரியா?
இல்லை, இடம் வந்து இடமே முடிய மாட்டேங்குது. இப்போ ஒரு மாதமாக நான் முடிஞ்சிருந்து முடிஞ்சிருச்சு.
இந்த கனியை கொண்டுட்டு போய் சனி மூலையில பேச விடு, முடிஞ்சிடும்.
சரி. இல்லை, இப்போ என்ன பார்த்த இடம் ரெண்டு இடம் பார்த்துட்டு எதுவுமே முடியல.
புரியுதா?
இப்போ விட்டு கொடுத்துறேன்னு முடியல.
அப்படியா? திருநீர் எடுத்துக்கோ. வாடகை வீட்டில் இருக்கிறியா, சொந்த வீட்டில் இருக்கிறியா?
மாமனார் வீட்டில் இருக்கிறேன்.
மாமனார் வீட்டில் இருக்கிறியா?
எந்த இடம் முடியும்னா சொந்த வீடே இல்லை.
எந்த வீடு வைக்கணுங்கிற?
இல்லை, கூட்டு சொத்து ஒன்று இருக்குது மாமனார் தாத்தா வீட்டுது. அதெல்லாம் விற்க ஒரு அரை ஏக்கர் விற்றோம்னா கொஞ்சம் பரவாயில்ல.
அப்படியா?
20 நாளில் கொடுத்துருவாங்க.
இந்த நீரை வச்சுக்க, இந்த நீரை வச்சுக்க.
சரி.
இந்த நீரை வச்சுட்டு நீ என்ன சாதிக்கிறியோ அது கண்டிப்பாக நடக்கும். புரியுதா? நீரை வேஸ்ட்டாக செலவு இது பண்ணக்கூடாது.
சரி.
கிழக்கமாறு கிழக்கமாறு பட்டுச்சுன்னா உனக்கு சுற்றுலா ஆகி போயிடும்.
இல்லை, நான் தனியாக தூரம் வந்து சார்.
வச்சு. சரி கருப்புசாமி, அதோட எந்த ஒரு சாமி?